விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை முருகப்பெருமான் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக அமையும். அதே சமயம் மகாலட்சுமி வழிபாடு உங்களுடைய மனக்குறையை போக்கக்கூடிய வழிபாடாக அமையும். முடிஞ்சா விளக்கேற்றும் போது அதுல டைமண்ட் கல்கண்டு போட்டு வெள்ளிக்கிழமை விளக்கேற்றுங்க. அதுவே மகாலட்சுமி வசீகரத்தை கொண்டு வந்து இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, விருச்சிக ராசிக்காரங்க என்ன பார்ப்பீங்க? இதெல்லாம் நிறைய ஆடு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்க. நிறைய ஆடு பார்க்கறது, நிறைய பாம்பு பார்க்கறது, கிளிகளுடைய சத்தங்கள், பட்சிகளுடைய சம்பந்தப்படுறது, இதெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நிகழ காத்திருக்கிறது. அப்ப என்ன அர்த்தம்? எப்படி ஒரே மாதிரி போய் ஆடு நின்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வேலையை பார்க்குமா, அதே மாதிரி என் பின்னாடியே வா, நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையாக பிரபஞ்சம் வந்து உங்களை இழுத்து கொண்டு போக போகுது. நீங்க எதுவுமே பண்ணல, அவன் முடிவு பண்ணிட்டான் இந்த தடவை விருச்சிக ராசிக்காரர்களை ஜெயிக்க வைக்கணும்னு ஜெயிக்க வச்சிருவார். அந்த அளவுக்கு இந்த தடவை பிரம்மாண்ட வேணான வெற்றி காத்திருக்கிறது. செயலில் நிதானம் தேவை, சொல்றதுல பேசுறதுல கவனம் தேவை. நிறைய பேருக்கு இந்த தடவை வந்து கிளென்சிங் நடக்க போகுது. வீட்டை கிளீன் பண்றேன், இடத்த கிளீன் பண்றேன், இருக்கிறத தூக்கி போறேன், இந்த தடவை தூக்கி எல்லாம் போடுவீங்க, கிளீன் பண்ணுவீங்க, வேலையிலையும் கிளீன் பண்ணுவீங்க, வீட்லையும் கிளீன் பண்ணுவீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் கிளீனிங் ஒர்க் நடக்க போகுது, மனசும் கிளீன் ஆக போகுது. ரொம்ப நல்லா இருக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட மார்கழி மாதம் ஜனவரி மாத தொடக்கமும் அல்டிமேட்டா இருக்கு விருச்சிக ராசிக்காரர்கள்.